பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மீது யாருக்கெல்லாம் கூடுதல் பிரியம் இருக்கோ அவங்க மேலே வந்து மனைவிக்கு கொஞ்சம் பொறாமை வரும். அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு யாராவது சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, அவங்க மேலே அந்த பொறாமையெல்லாம் வந்து இப்போ எங்கே வந்து போயிருச்சுன்னா புள்ள மேலே வரைக்கும் அந்த பொறாமை வந்துச்சு.
பொறாம
லைட்டா
நமக்கே நமக்கு இருந்த ஒரு மனுஷன் கல்யாணம் ஆகி குழந்தை பெற்ற பிறகு பார்த்தா எப்போ பார்த்தாலும் அதையே கொஞ்சிக்கிட்டு இருக்கப்ப ஒரு சின்ன பொறாமையும் இந்த செல்லம் எனக்கும் வேண்டும். ஸோ குழந்தைக்கு கொடுக்குற செல்லத்தை எனக்கும் கொடு, என்னையும் கொஞ்சு, நீ என்ன குழந்தை பிறந்த பிறகு இப்படி இருக்கிற, என்னை விட்டுட்ட, எனக்கும் செல்ல கொடு, பிள்ளைக்கு என்னென்னலாம் பண்றியோ அதை எனக்கும் பண்ணு.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா,
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்
அப்படின்னு கேட்கக்கூடிய மனைவிமார்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பாரு, நீ நானும் ஒரு அம்மா அப்பா ஆயிட்டோம், இனிமே நெக்ஸ்ட் லெவலில் நோக்கி போவோம், பிள்ளைய கொஞ்சம் மாதிரி உன்னையும் கொஞ்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இதுதான் எனக்கு நம்ம பேச போற ஷோ. இப்போ உங்களுக்கு அவர் குழந்தைக்கு கொடுக்குற என்ன செல்லத்தை கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
மேரேஜ் ஆன புதுசுல ஒரு நல்ல விஷயம் ஏதாவது ஒரு பொங்கலோ நியூ இயரோ ஸ்டார்ட் பண்ணும்போது என் என் ஃபேஸை பார்த்து அதை நான் மங்களகரமாக இருக்கேன் உன்னைய பார்த்து அப்படி இப்படி இப்படி. இப்போ பார்த்தா ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா அவங்க ப அவங்க பையன் காலில் உளுந்து ஆசீர்வாதம் பண்ணுப்பா என்னைய.
இங்க வேணும்னா இங்க ஒரு குத்து, அங்க வேணும்னா அங்க ஒரு குத்து,
தேவைப்பட்டா இங்கேயே ஒரு குத்து குத்து, குத்துதான்.
சென்டர்ல ஒரு குத்து நான் ஒரு குத்து குத்துறேன் பாக்குறியா? இந்தா குத்து.
பையன் காலில் விழுந்துருவீங்களா?
ஆமா சார்.
எத்தனை வயசு பையனுக்கு?
நாலு வயசு.
நான் ஏதோ இந்த பக்கம் தான் பஞ்சாயத்து நினைச்சேன். பஞ்சாயத்தை இந்த பக்கம் தான் டைட்டில் நீங்க திலீபன் மாத்தி இருக்கணும். விதவிதமாக கோமாளித்தனம் செய்யும் அப்பாக்கள், வெறுப்பாகும் மனைவிகள்.
எப்படி சார் போக முடியும்? இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
இல்ல பையன் காலில் விழுகிறதுனா சும்மா ஃபன்னுக்காக விழுவீங்களா?
ஃபன்னுக்காக இல்லை, ஆக்சுவலி அது ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. எனக்கு அப்பா கிடையாது. பையன் பிறந்த பிறகு அப்பாவை பார்க்கறதுனால அப்பா நினைச்சு ஆசீர்வாதம் வாங்குறேன். அவங்க காலையும் விழுற, அதுக்கப்புறம் அவங்க காலைல
உங்க காலில் ஜென்யூனா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி
விழுவாங்க. ஆனா எனக்கு செகண்ட் தானே, நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன்.
டேய் இப்போ பிரச்சனை என்னடா அடி, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நான் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
இப்ப காலில் விழுகிறது ப்ராப்ளம் இல்ல, ஃபர்ஸ்ட் என் காலில் விழுகலங்கிறது, காலில் விழுகிறது மேண்டேட்டரி ஆயிடுச்சாப்பா. ஏ நான் ரொம்ப அவுடேட்டடா இருக்கேன்ப்பா, என்னை கொஞ்சம் எஜுகேட் பண்ணுங்க.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
குழந்தை வயிற்றுல இருக்கிற போது எல்லா மனைவிகளும் என்ன கேட்பாங்க, ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்பாங்க, எப்பா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன மறந்துருவியாப்பா? இல்லம்மா நீ தான் எனக்கு மொத குழந்தை
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
போயிட்டு வர நேரம்லாம் அவனுக்கு டாய்ஸ், அவனுக்கு வாங்கிட்டு வந்தால் நான் சண்டை போடுவேன்னு எனக்கு ஏதாவது கம்மலோ ஜிமிக்கியோ, எனக்கு ஏதோ அஞ்சு ரூபா பத்து ரூபா, அவனுக்குன்னா ஐநூறுரூபா அறநூறுபா.
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க? எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க. முன்னேறனால பொறாம பிடிச்சி அலையிறானுங்க. என்னத்த சொல்ற?
உங்களுக்கும் ஏதாவது வாங்கிட்டு வராரா இல்லையா?
எனக்கு வாங்குறாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு தான் வாங்கணும்.
இது ரிவர்ஸ்ல நடக்கணுங்கிறீங்க. அதாவது உங்களுக்கு வாங்கணும், அத பையன் கோச்சுப்பானேன்னு அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்.
வரலன்னு வச்சுக்க, அப்புறம் நான் கோச்சுப்பேன். கோச்சிக்கிட்டு உன்னை விட்டுட்டு அனுப்பி அனுப்பிடுவேன். தெரியுதா? ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
பையன் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா ஆயிருவானோ, அந்த அந்த எ- என்கிட்ட இருந்த அந்த பாசம் எல்லாம் அவன்கிட்ட போயிருமோ, அப்படிதான் எனக்கு தோணுது. அது மாத்த முடியல என்னால.
மாத்த முடியல. கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
ஆறு வருஷம் ஆச்சு. ஓ, ஓகே.
Women.
பாப்பா டெய்லி ஸ்கூல் கிளம்புறப்ப, பொண்ணுக்கு வந்து ப்ரீகேஜி படிக்குது பொண்ணு, டெய்லி ஸ்கூல் கிளம்பும்போது மை விட்டு வர்றது, நட்சத்திரம் போடுறது, நிலா போடுறது, நெத்தியில நானே போட்டு வரேன்னு சொல்லி அவரே போட்டு விட்டு அவரே தலை சீவி அனுப்பி விடுவாங்க சார். அப்படியே மேக்கப் பண்ணி ஃபுல் மேக்கப்போட தான் கொண்டு போய் ஸ்கூலுக்கு வர்றது சார். நான் கிளம்பி நல்லா இருக்கான்னு கேட்டா ஓகே அப்படின்னு சொல்ல வேண்டியது சார்.
நீயே சொல்லுது நியாயமா?
வாஸ்தவம் தான். ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல?
ஆமா.
ஆனா முன்னால அப்படி சொல்ற டைப்பா? முன்னாலையுமே கொஞ்சம் ஓகே அப்படி
பார்க்கவா செய்வாங்க சார். சார் இப்போ முழு கவனமும் குழந்தைய ட்ரெஸ் பண்றது அதுலயே தான் சார் இருக்கிறது.
நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது அவங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு
நம்புற மாதிரி இருக்குதாங்க சார் இதெல்லாம்.
எனக்கு இல்லதாம்மா, நடுநிலையோட நான் இருக்கணுமா இல்லையா?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
க- குழந்தை பிறக்க முன்னாடி என்ன அம்முன்னு கூப்பிட்டுட்டு இருந்தா சார். இப்போ அது மறந்தே போயிடுச்சு அவருக்கு. பொண்ணை குடு குடுன்னு பொழுதனைக்கும் கூப்பிடுறாங்க சார். குடு அப்படின்னு அந்த பொண்ணு ஓடி போகும்.
அந்த பொண்ணுன்னா யாரும்மா?
என் பொண்ணு தான் சார். என் பொண்ணு.
இல்ல, முதல்ல இருந்து நானும் பாக்குறேன், ஏதோ எங்க இருந்தோ எடுத்தாந்து வளர்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சோஷியல் மீடியால அவர் அக்கௌண்ட் இருக்கிறதே எனக்கு தெரியாதுங்க சார். அவரும் பையனும் சேர்ந்து டிஸ்பிளே பிக்சரா பொண்ணு வச்சு ஸ்டோரியாம். அப்ப நான் எங்க சார்?
இப்போ உங்களுக்கு வருத்தம் என்னன்னா அவங்க பொண்டாட்டி புள்ளையா இருக்காங்க, உங்களை விட்டுட்டாங்க.
பொண்டாட்டி புள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூட்டிட்டாங்க. நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல, பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
அங்கிட்டு சோசியல் மீடியா முழுக்க நீங்க மட்டுமே தான் குடும்பம் மூணு பேரும். காயத்ரி ஒரு ஆளை யாருன்னே எனக்கு தெரியாது.
இல்லை சார், நான் ஃபேமிலியாக பிக்சர் வச்சிருக்கேன் நான்.
என்னடா அது?
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
நோ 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 ரெஃப்ரி, அவன் தான் போய் சொல்றான்.
டிபில அவர் உங்க போட்டோ வச்சிருக்கதா சொல்றாருமா. போட்டோ நீங்களே பாருங்க. குங்ஃபு பாண்டா போட்டோ வச்சிருக்காருங்க. வச்சுட்டு டிபில உங்க போட்டோ வச்சிருக்கேன்னு வேற சொல்றாப்ல.
அம்மு அம்முன்னு என் பின்னாலே வந்தீங்களே, இப்போ ஆளே சீன்ல இல்ல.
இல்லை இல்லை, பிக்சர்ல தான் இருக்காங்க அவங்க. ஐ மீன் இன்னும் டச்சில் தான் இருக்காங்க சார்.
அம்மா என்னம்மா இது?
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு.
இப்போ வீட்டுக்கு வந்த உடனே பிஃபோர் பேபி வந்து என்ன தான் தேடுவார், எங்கடா இருக்க அப்படி சொல்லி தேடுவார். இப்போ வந்து நான் அவர் முன்னாடி நின்னா கூட டே தள்ளு பாப்பாவை தேடி போனாங்க.
வேலு, நான் சொல்றது ஒரு
அவன் ஆறு அடி தான் இருப்பான். அவனுக்கு ஒரு baggy jeans two thousand five double nine சொல்லிட்டு ஒரு பேகி ஜீன்ஸ். அந்த இடத்துல நான் இந்த மாதிரி ஒரு மாய்ஸ்சரைசர் வாங்கணும் அப்படி சொன்னால் சிக்ஸ் நைன் நைன் கொடுத்து உனக்கு எதுக்கு மாய்ஸ்சரைசர்?
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா? நியாயமா?
அதுக்கே நினைக்கிறீங்க? வேலுவே கேட்க வேண்டியதானே?
கேட்கிறேன்டா, கேட்கிறேன்.
இப்போ பையன் நான் இந்த பேகி பேண்ட்டும் வாங்கணும். அதாவது ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிட்டு போகிறது.
நீங்களாம் தான் இந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். இவங்களுமே இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்காங்களே.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
முன்னால நீங்க ரெண்டு பேரும் ட்வின்னிங்கா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு போறது.
நாங்க எல்லா ஃபங்க்ஷன், எங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாமே ஒரே கலர்ல தான் ட்ரெஸ் போட்டு போவோம், ஒரே மாதிரி ட்வின்னிங்கா தான் போவோம்.
இப்போ நான் அவங்கள சேர்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் என் பையனோட போனேன்னா ஒரு மூவாயிரம் ரூபாயில முடிஞ்சிடும். அவங்கள சேர்த்துக்கிட்டேன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா ஆயிடும் சார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எப்பவுமே சாப்பிட உட்காந்தா ஃபர்ஸ்ட் வாய் மயிலு இந்தா அப்படின்னு தான் ஊட்டுவாங்கங்க. இப்போ ஒரு வார்த்தை கூட கேட்கறதே இல்லை. நீ சாப்பிட்டியா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நீ சாப்பிட்டியா என்ன அப்படின்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கறது இல்லைங்க.
இது இது இந்த ரெண்டோட கம்பேர் பண்ணால இது கொஞ்சம் ஜென்யூன் கம்ப்ளைண்டா இருக்கு. ரீஇஷ்யூர் பண்ணிக்கிற அளவு அன்பா இருக்கியே, என்ன ஏன் கேட்க மாட்டேங்கிற? முன்னாலெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தியல்லப்பா, இப்போ சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டேங்கிறியேன்னு கேட்கறாப்புல.
இனி மாத்திக்கிறேங்க சார்.
நம்பணும், சும்மா கேள்வியா கேட்க கூடாது. நம்புறியா? நம்புறியா? நம்பு, உனக்கு வராது.
காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே மூணு பொத்தான் இருக்கும், அதான் அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலர்ல ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு நாற்பதாயிரம் பதிவுகள் கிட்ட இருக்கு. நீங்கள் வந்தால் தான் ஒரு ஒரு லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.